புதிதாக அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய மூன்று திரைப்பட சான்றிதழ்களை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஒரு திரைப்படம் பார்க்க போறோம் அப்படின்னா அதுல யு ஏ யூஏ அப்படின்ற மூன்று வகையான சான்றிதழ்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கேத்த மாதிரி தான் அந்த திரைப்படத்தை நம்ம பார்க்க போறோம். அந்த சான்றிதழ்கள் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, யார் யாரு அந்த திரைப்படங்களை பார்க்கலாம், அதாவது குழந்தைகள் பார்க்கலாமா, இல்ல பெரியவங்க பார்க்கலாமா, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடியதா, இல்ல ஃபேமிலி மூவியா, இந்த மாதிரியான விஷயங்களை ஆடியன்ஸுக்கு தெரியப்படுத்துற விதமா வந்திருக்கக்கூடிய ஒரு சர்டிபிகேஷன் தான் இந்த யூஏ இல்லைன்னா யூஏ ரெண்டுமே சேர்ந்த மாதிரி. ஸோ இந்த சர்டிஃபிகேஷன் அடிப்படையில தான் இவ்வளோ நாளா திரையரங்குகள்ல படங்கள் போயிட்டு இருக்குது. இது எந்த ஆண்டுல இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தான் இந்த மாதிரியான சர்டிபிகேஷன் அமைக்கப்பட்டுச்சு. ஸோ you யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா வயதினர்களுக்கும் அந்த மூவி சூட்டபிள் அப்படின்னு அர்த்தம். எந்த வயதினர்னாலும் போய் பார்க்கலாம். அதுல பெருசா ஆபாசங்களோ ஆபாச வார்த்தைகளோ இல்ல முகம் சுளிக்கக்கூடிய விஷயங்களோ அது அதிகமா இருக்காது அப்படின்றது தான் அர்த்தம். லைக் ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு மூவி you, யாருனாலும் தைரியமா போகலாம், எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லை அப்படின்றத டினோட் பண்ற மாதிரி தான் படத்தினுடைய டைட்டில், போஸ்டர் இதெல்லாம் வெளிவரும்பொழுது படத்துக்கு கீழே வந்துட்டு அதை படத்துடைய பேருக்கு கீழே வந்துட்டு அதை போட்டிருப்பாங்க. நம்பர் டூ வந்துட்டு யூஏ. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரண்டல் கைடன்ஸ் வந்துட்டு ரெக்கமெண்டட் ஃபார் the children பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு. ஸோ பன்னெண்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க பார்க்கலாம், ஆனா பன்னெண்டு வயசுக்கு கீழே பார்க்கலாம், பட் பேரண்டோட கைடன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சில ஃபேமிலி மூவியா இருக்கும், ஆனாலும் சில அடல்ட் காட்சிகள் இருக்கும், இல்ல அடல்ட் வார்த்தைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாமா? அது வந்து பேரண்ட்ஸ் டிசைட் பண்ணிக்கலாம் குழந்தைங்களை கூட்டிட்டு போகணுமா வேணாமா அப்படின்றத. அடுத்துதான் ஏ அப்படின்ற ஒண்ணு வருது. அது கண்டிப்பா பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கிறவங்க தான் பார்க்கணும் அப்படின்னு. அதை தாண்டி குழந்தைங்களை கூட்டிட்டு போலாமா வேணாமான்றதை வந்து பேரண்ட்ஸ் வந்துட்டு டிசைட் பண்ணிக்கலாம். நாங்க உங்களை கட்டாயப்படுத்தல, நாங்க சொல்லிட்டோம் இது வந்து அடல்ட்ஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதை வந்து குழந்தைங்களை பார்க்க விடாம பாத்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்புன்ற மாதிரி தான் இந்த ஏ அப்படின்ற ஒரு சர்டிபிகேட் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மூணு தான் இருந்ததா எவ்வளோ நாளா, ஆனா இதோட சேர்த்து எக்ஸ்ட்ராவா இன்னொரு ஒரு மூணு வந்துட்டு ஆட் பண்ணிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத பாத்துடலாம். Number one U A seven plus, அதாவது ஏழு வயதுக்கு மேல இருக்கிறவங்க தான் அந்த மூவிஸை வந்து பார்க்கணும். மூவியா இருக்கட்டும் இல்ல தொடர்களா இருக்கட்டும், whatever it is, U A seven plus அப்படின்ற ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஏழு வயதுக்கு மேல இருக்கிற குழந்தைகள் தான் பார்க்கணும் அப்படின்றது. அடுத்து இரண்டாவதா யூஏ தேர்ட்டீன் பிளஸ், பதிமூன்று வயதுக்கு மேல இருக்கிற குழந்தைங்க தான் பார்க்கணும், அதுக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்க கூடாது அப்படின்றது. மூன்றாவதா யூஏ சிக்ஸ்டீன் பிளஸ், பதினாறு வயதுக்கு மேல இருக்கிறவங்க தான் பார்க்கணும் அப்படின்றது. ஸோ பேரண்ட்ஸ் இந்த இந்த புது சர்டிஃபிகேஷனை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்க ஓடிடி தளத்திலையும் சரி தேட்டர்லையும் சரி இந்த மாதிரி படங்களை வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தேட்டர்ல எத்தனை மூவிஸ்ல இது வரப்போகுது அப்படின்றது தெரியல. ஆப்வியஸ்லி ஓடிடிலையுமே எப்ப இருந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்றது இன்னும் சரியா தெரியல. இதை தாண்டி எஸ் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்கு. அது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் அண்ட் சயின்டிஸ்ட்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது பெருசா பெரும்பாலும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறது கிடையாது, பார்த்திருந்தது கிடையாது. ஆனா இப்படி ஒரு சர்டிபிகேஷனும் இருக்கு. அது இந்த வீடியோ மூலியமா நீங்க தெரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.